பத்தாம் வகுப்பை பாதியில் நிறுத்திவிட்டு மேலே என்ன செய்யலாம் என்ற ஒரு தெளிவில்லாமல் எல்லா துறைகளிலும் கால் பதித்து விட்டு பிறகு ஆன்மீகம்தான் நமக்கு சிறந்த பாதை என்று முடிவு செய்து ஆன்மீக பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து பேச சொன்னால் அவரால் என்ன பேச முடியும் என்று நினைக்கிறீர்கள்? அறிவியலின் ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க முடியுமா? அல்லது சமூகவியல் ஹிஸ்டரியிலிருந்து ஏதாவது அவரால் வந்து எடுத்து குழந்தைகளிடம் வந்து பேச முடியுமா? அவரால் என்ன பேச முடியும்? பாவம், புண்ணியம், இரக்கம், மறுஜென்மம், போன ஜென்மம், இதை தவிர்த்து அவரால் என்ன பேச முடியும் என்று நினைக்கிறீர்கள்? நான் பேசிக் கொண்டிருப்பது யாரை பற்றி என்று நிச்சயம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். தமிழச்சி தொண்ணூறின் அன்பான வணக்கங்கள். நான் பூங்குழலி கனகா. இது வந்து டாக்ஸுக்கான சப்போர்ட்டர் சேனல் மட்டும்தான். இதை நான் வந்து தெளிவா முன் வச்சுக்கிறேன். ஏன் நம்ம சேனல்ல எல்லா விஷயங்களை பத்தியுமே நம்ம பேசிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வாங்க என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். mahavisnu பத்தாவது வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாம எல்லா துறைகளிலுமே கால் வைத்து இருக்கிறார். அதற்கு பிறகு ஆன்மீகத்தை தேர்வு செய்கிறார். பள்ளியில பேச பேசின அந்த வீடியோவை நம்மளுக்கு பார்த்தேன். பார்த்துட்டு தான் நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்றேன். இப்படியாப்பட்ட ஒரு மனிதர் ஆன்மீகத்தை பத்தி அங்க பேசல, எந்த ஒரு தெய்வத்தை பத்தியும் பேசல, இந்து தான் முஸ்லீம் தான் கிறிஸ்டின் தான் அப்படின்லாம் எதுவுமே பேசல. அவர் பேசியிருக்கிற நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, இரக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும், பாவம் செய்யறதுக்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. வரவேற்கத்தக்கதுதான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளவு எதிர்ப்பை காட்டுறாங்க அப்படின்னு எனக்கு வந்து எதுக்காக அப்படின்னு யோசிக்கும் பொழுது என்னுடைய அறிவுக்கு எட்டுனது மட்டும்தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அந்த பிற்போக்கான கருத்து என்ன அப்படின்னா, mahavisnu அவர் பேசிய அத்தனை கருத்துக்களையுமே நம்ம எடுத்துக்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் அங்க வந்து ஏற்புடையதாக இல்லை. நான் சொல்ற மாதிரி உங்களுக்கும் தோணுச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒண்ணு, உம் குறைபாட்டோட பிறக்கிறது போன ஜென்மத்து புண்ணியம் அப்படின்றதும் புண்ணியம் இல்லை அப்படின்றதும் கர்மா கர்ம வினை அப்படின்றத பத்தி பேசுனது வந்து கொஞ்சம் மனசுக்கு நெருடலாக இருந்தது. இந்த ஒரு கருத்தை நீங்க சொல்லும் பொழுது அது உங்களுடைய அரங்கம், நீங்க ஏற்பாடு செய்த ஒரு அரங்கம் அப்படின்னா மகாவிஷ்ணுனா இப்படிதான் பேசுவாரு, அவருக்கு இப்படிதான் பேச தெரியும் அப்படின்னு உங்களை பத்தி தெரிஞ்சவங்க தான் உங்களுடைய அரங்கத்துக்குள்ள இருப்பாங்க. அதனால நீங்க எப்படி பேசினாலும் அவங்க ஏத்துப்பாங்க. சோ இது பள்ளியில எல்லா பிரிவினரும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தினது ஏற்புடையதாக இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தைகள்கிட்ட ஒரு மந்திரத்தை சொன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்துடலாம், ஒரு மந்திரத்தை சொன்னா நெருப்பு வரும், ஒரு மந்திரத்தை சொன்னா மழை வரும்னு நீங்க ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த, எல்லா ஆதாரமும் அளிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நீங்க சொல்லி இந்த விஷயத்த சொன்னது கொஞ்சம் பிற்போக்குத்தனமாக இருந்தது, ஏற்புடையது அல்ல அப்படின்றத அந்த இடத்துல என்னால உணர முடிஞ்சது. ஏன்னா இது ரெண்டு கருத்து மட்டும்தான் நீங்க பேசுனதுல ஏத்துக்க முடியாததாக இருந்தது.
உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய மற்ற குழந்தைகள்கிட்ட நீங்க சொன்ன அட்வைஸ், திருமூலர், திருவள்ளுவர் இவங்களை பத்தி மேற்கோள் காட்டி நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதம். இது எல்லாமே ஏற்புடையதாக இருந்தது. இதுல ரெண்டு விஷயம் மட்டும்தான் நமக்கு வந்து இடிச்சுது. ஒண்ணு வந்து குறைபாட்டோட பிறந்தவங்களை நம்ம ஒரு சொல் சுட்டி காட்டி நம்ம சொன்னோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஏத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாரிடத்திலும் வராது. இந்த ஒரு காலகட்டத்துல மக்கள் வந்து எல்லாருமே எல்லா கருத்துக்களையும் ஏத்துக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்லை. நீங்க பள்ளி குழந்தைகள்கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க பேசியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். இப்பொழுது நான் சொன்ன இந்த கருத்து உங்களுக்கு சரிதான் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.